முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய ஓய்வூதியத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதேபோல் இங்கே ஜெகன்மூர்த்தி அவர்கள், மாண்புமிகு உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவர்களும் பேசுகிற போது அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து என்னிடத்திலே கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய அந்த அமைப்பை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் என்னை வந்து நேரடியாக சந்தித்து அந்த மனுவை தந்திருக்கிறார்கள். எனவே அதையெல்லாம் பரிசீலித்து பார்த்து முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய மாத ஓய்வூதியம் முப்பதாயிரம் என்பதை முப்பத்தையாயிரம் ரூபாயாக ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் உயர்த்தப்படும். தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர் குடும்ப ஓய்வூதியம் மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் என்பது மாதம் ஒன்றுக்கு ரூபாய் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது ஆண்டு ஒன்றுக்கு வழங்கப்பட்டு வரும் மருத்துவப்படி எழுபத்தையாயிரம் ரூபாய் என்பது ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். ஏற்கனவே இந்த ஆண்டின் மருத்துவப்படி தொகை வழங்கப்பட்டுள்ளது. மீதம் இருபத்தாயிரம் ரூபாய் இதற்கான விதிகள் திருத்தம் பெற்று பின்னர் வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.